தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எந்த எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து நம்ம ரீச் ஆயிருக்கோம். ஸோ இதற்கு காரணமான ஒவ்வொரு நண்பர்களுக்கும் எனது மிகப்பெரிய நன்றிகளை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக மட்டும் இல்லாமல் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து உலகத்தில் முதல் முறையாக ஒரு ஆங்கிலம் மற்றும் இந்தி, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் அந்த மொழியை தவிர இன்னொரு மொழி வந்து முதல் முறையாக வந்து 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் டெக் வாயிலாக நம்முடைய தமிழ் மொழியில் ஒரு சேனல் வந்து டெக்னாலஜி சேனல் இப்போ முதல் முறையாக 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ 50,000 நாம தான் முதல் முறை, 1 லட்சம் நாம தான் முதல் முறை, 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதற்கு காரணமான இந்த வெற்றியை வந்து என்னுடன் பங்கு போட்டுக்கொள்ள உங்கள் அனைவருக்குமே தான் இதோடைய நன்றிகள் வந்து நான் வந்து பங்கு போடணும். ஸோ இந்த வெற்றிக்கு காரணமான நம் நண்பர்கள் அனைவருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இந்த 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2 லட்சம் நண்பர்கள் வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து நம்மளுடைய வீடியோவில் ஆரம்பத்திலிருந்து சொன்னது போல தமிழ் மொழியில் ஒரு வளமான டெக் குரூப்பை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது போல தான் இந்த வீடியோலையும் வந்து நான் சொல்றது, இந்த 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது வெறும் 2 லட்சம் நண்பர்கள் மட்டும்தான் இருந்து இணைந்திருக்கோம். பட் தமிழ் பேசக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் வந்து இந்த ஒரு டெக் வாயிலாக நம்முடன் இணைய வேண்டும் அப்படின்றதுனால தான் இந்த பயணம் வந்து இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. தமிழ் டெக்குடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில நம்மால் முடிஞ்ச வரைக்கும் டெக்னாலஜியை பற்றின ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் நம்முடைய நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுலாம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது நம்முடைய சார்பில் ஒரு சின்ன விஷயம் தான். பட் இருந்தாலும் இந்திய லெவலில் பார்த்தாலும் சரி, உலக அளவில் பார்த்தாலும் சரி, 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுவும் குறிப்பாக இப்போ பல பேர் வந்து நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய தருணம் இதுவாக இருக்கு. தமிழ் மொழியில ஒரு டெக்னாலஜி சேனல் உண்மையிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து வேற எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாம வெறும் பியூர் அண்ட் பியூர் பாசிட்டிவிட்டி, ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், வெறும் டெக்னாலஜியை மட்டும் வந்து பேசி ஒரு வளர முடியும் அப்படின்றத வந்து நம்ம நிரூபிச்சிருக்கோம். இப்போ நம்மளை ஃபாலோ பண்ணி இன்னும் பின்னாடி வந்து பல பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து உண்மையிலே ஹார்ட் ஒர்க் பண்றவங்க யாரா இருந்தாலும் அவர்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா இதோடு நின்றாது. ஸோ ஏறி வந்த படிக்கட்டுகள் இங்கேருந்து இங்கே வந்தோம், இங்கேருந்து இங்கே வந்தோம். பட் இங்கே இல்லை, நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் வானம் வந்து எங்கேயோ இருக்குது, இன்னும் நம்ம வந்து போயிட்டே இருப்போம். ஸோ கடந்து வந்த பாதைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மால் முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய நண்பர்களுக்கு இன்னும் பல விதமான ஹெல்ப்பை வந்து நம்ம செஞ்சுட்டே இருப்போம், இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டே இருப்போம். நல்ல நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து செய்யறதுக்கு நம்மால் முடிஞ்ச வரை, என்னால் முடிஞ்ச வரை, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக் வாயிலாக இன்னும் பல விஷயங்களை செய்வோம். அதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் இப்போ வரைக்கும் நீங்கள் எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்களோ இன்னும் வந்து அற்புதமாக இதே போல உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் யாருக்கெல்லாம் வந்து டெக்னாலஜியை பற்றின ஒரு ஒரு விஷயமும் வந்து தெரியணும், அதோடைய அன்பும் வந்து ஆதரவும் வந்து அவர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு தமிழ் டெக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. முடிஞ்சால் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம், பிடித்திருந்தால் அவங்களும் லைக் பண்ணிட்டோம்.
2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் தமிழ் டெக்ல பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் முதல் முறையாக ஒரு தமிழ் டெக் சேனல் வந்து ரீச் ஆயிருந்தது. அதுவும் நம்முடைய தமிழ் டெக் சேனல். ஸோ மற்ற மொழியில ரீச் ஆன ஒரு மிகப்பெரிய பெருமை நமக்கு உண்டு. இப்போ 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து ஆங்கிலம் மற்றும் இந்தி அல்லாத வேறொரு மொழி வந்து முதல் முறையாக ரீச் பண்ணியிருக்குன்னா ஒரு டெக்னாலஜி சேனல், அது நம்முடைய சேனல் மட்டும்தான். ஸோ தனி ஒரு மனிதனாக இந்த சைட்ல இருந்து நான் மட்டும் ஒர்க் பண்றது இல்லாமல் என்னுடன் இணைந்த உங்கள் அனைவருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகள். இந்த ஸ்பெஷல் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் உடைய ஸ்பெஷல் வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் அன்பாக்சிங் நான் உங்களுக்கு சொன்னது போலவே யூடியூப்ல இருந்து நமக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க. யூடியூப்ல இருந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கடந்த எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் யூடியூப் தரப்புல இருந்து ஒரு பரிசுல வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நமக்கும் வந்து அந்த பரிசு கிடைச்சிருக்கு. ஆனால் நமக்கு கிடைச்ச இந்த பரிசு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகும்போது தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன பரிசு அப்படின்றத பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு யூடியூப்ல இருந்து ஒரு பரிசு நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பாக்ஸை இப்போ நம்ம இந்த ஸ்பெஷல் வீடியோல அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்கு, உண்மையிலேயே நம்முடைய நண்பர்களுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பரிசு என்ன இருக்கு என்ன அப்படின்றத இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூடியூப் பாக்ஸ் வந்து யூஎஸ்லேருந்து நமக்கு ஷிப்பிங்காக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத ரொம்ப எக்ஸைட்டடாக வந்து நானும் வந்து ஓப்பன் பண்ணேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேரெக்டாக வந்து ஒரு சர்டிஃபிகேட், அதாவது வந்து ஒரு வாழ்த்து மடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூடியூப் CEO கிட்டேருந்து சூசன். ஸோ 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உலகத்தில் ரொம்ப சில பேர் தான் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு ஸ்பெஷல் மார்க் எட்டி இருக்கிறதுக்கு என்னுடைய தரப்புலேருந்தும் யூடியூப் தரப்புலேருந்தும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பக்கமாக வச்சதுக்கு அப்புறமாக உள்ள நமக்கு தேவையான பொருள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா YouTube silver play button. So இந்த சில்வர் ப்ளே பட்டனில் உள்ளே இருக்கிறது உண்மையான சில்வரா இல்லையா அப்படின்னு தெரியாது. ஆனால் ஒரு நார்மலான ஒரு பரிசு போட்டியில் வெற்றி பெறும்போது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சில்வர் பட்டன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி தான் நம்ம வந்து இத்தனை நாட்கள் வந்து கஷ்டப்பட்டதுக்கான ஒரு மிகப்பெரிய பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சில்வர் ப்ளே பட்டன். ஸோ இந்த சில்வர் ப்ளே பட்டனை வந்து நம்ம அன்பாக்ஸும் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ப்ளே பட்டனில் நம்முடைய பெயர் மற்றும் பலவிதமான விஷயங்களை வந்து அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை நீங்கள் க்ளோஸாக வந்து லுக் பண்ணாவே உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழ் டெக் அப்படின்றது ஆங்கிலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணேன் தமிழ் மொழியில் வந்து தமிழ் டெக்கை வந்து கொடுக்கறதுக்கு, ஆனால் அந்த ஆப்ஷனே வந்து வரவே கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சால் நம்ம வந்து அதை டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சைட் வியூலேருந்து எல்லாமே தெரியும். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு நம்முடைய பெயர் தமிழ் டெக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான அந்த சில்வர் ப்ளே பட்டன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சில்வர் ப்ளே பட்டன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் தரப்புலேருந்து ஒவ்வொருத்தரும் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண உடனே ஒரு ஸ்பெஷலான பரிசாக வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து இந்த பட்டன். ஸோ நம்முடைய மொழியில் அதுவும் குறிப்பாக வந்து யார் வந்து இது போல் ஒரு சில்வர் ப்ளே பட்டனை தமிழ் மொழியில் வந்து அன்பாக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்பெஷல் எப்போவுமே 10,000 இருக்கட்டும், 1 லட்சமாக இருக்கட்டும், இப்போ 2 லட்சமாக இருக்கட்டும், உலகத்தில் இதற்கு முன்னாடி எத்தனை பேர் வேணாலும் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கியிருக்கலாம். அதே போல் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸும் ரீச் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு அன்பாக்சிங், யாருமே செய்யாத ஒரு விதத்தில் நம்ம வந்து செஞ்சிருக்கோம். நம்மளுடைய பாரம்பரியம் மிக்க அப்போ வாழை இலையில மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமை திணை இது போல் வந்து சிறுதானியங்களை உபயோகித்து ஒரு பொங்கல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை எதுவுமே போடாமல் டேரெக்டாக வந்து நாட்டு பழைய வெல்லம் அதில் வந்து செஞ்ச பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூட ஒரு க்யூட் லிட்டில் பேர்ட் நம்ம எப்பவுமே வந்து யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பரிசு பொருள் யூடியூப்பில் silver play button 1,00,000 subscribers உண்டான ஸ்பெஷல். ஸோ இந்த 2 லட்சம் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து விதமான பூஜ்ஜியத்துலையும் வந்து நடுவில் நம்ம ஒரு விஷயத்தை வச்சிருக்கோம். ஸோ அந்த ஸ்பெஷலான ஐட்டம் என்னன்றதை நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ கரெக்டாக யார் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பரிசு பொருள் எனக்கு தந்தமைக்கு வந்து யூடியூப்க்கும் சரி, அதற்கு காரணமாக இருந்த நம்முடைய நண்பர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்.
ஸோ இந்த பரிசோட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த பரிசு நம்ம அனைவருக்குமே தான். ஸோ நீங்கள் கொடுத்த பரிசு தான் இந்த பரிசு யூடியூப்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக இன்னும் பல வீடியோக்கள் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ், இன்னும் பல ஃபீட்பேக்ஸ் தேவைப்படுவதற்கு நம்ம இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்முடைய தமிழ் மக்களுக்காக செஞ்சுட்டே இருப்போம். ஸோ வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.